யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க அந்த பேட் வைப்ரேஷன்ஸ் இதுக்கான ஒரு சின்ன மந்திரம் தான் நம்ம இப்போ இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரசிம்மரோட மந்திரம். கந்திஷ்டி, ஓம்பல், வீட்டில் இருக்க சின்ன சின்ன சச்சரவுகள் ஏன் ஏற்படுது, எதுக்கு ஏற்படுதுன்னு தெரியாது. எதுவுமே சும்மாவே இருந்துன்றப்போ திடீர்னு நம்மளுக்கு வீட்டுள்ள வந்து ஒரு சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படும் ஒவ்வொருத்தருக்கும். ஸோ அந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கிறதுக்காக நரசிம்மரோட ஒரு மந்திரத்தை சொல்கிறேன். அதே போல் அந்த மந்திரத்தை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் டைப் பண்ணுறேன். அப்படி நான் மறந்துட்டாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டிங்கனாலும் நான் அந்த கமெண்ட்டில் அந்த மந்திரத்தை உங்களுக்கு ரிப்ளையாக போடுறேன். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக செய்கிறேன். நல்லா கேட்டுக்கோங்க. ஓம் வஜ்ர நகாய வித்மகே தீஷ்ட தனுஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்ட தனுஷ்டாய தீமகி தன்னோ வஜ் நரசிம்ம பிரசோதயாத். திரும்பவும் சொல்கிறேன். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்ட தனுஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இந்த மந்திரத்தை வந்து உங்களால் மினிமம் ஒரு பதினெட்டு முறை காலையில், சாயங்காலம் ஒரு பதினெட்டு முறை அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னால் இன்னும் விசேஷம். சில பேரால் முடியும், சில பேரால் முடியாது. அப்படி நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல முடிஞ்சால் இன்னும் விசேஷம். இதை வந்து சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்குள்ளே இருக்க பயங்கள், சஞ்சலங்கள் எல்லாமே நீங்கிடும். எதிர்மறை சக்திகள் எது இருந்தாலும் போயிடும். குடும்பத்தில் இருக்க சச்சரவுகள் போயிடும். வீட்டில் ஒரு அமைதி திரும்பும். நம்ம நினைத்த காரியங்கள் வந்து ஈடேறும். தடைப்பட்ட காரியங்கள் வந்து கண்டிப்பாக உடையும். இது சகலவித நிவார்த்தின்னு கூட நிவர்த்தின்னு கூட சொல்லிக்கலாம். எல்லா இதுக்கும் வந்து இது நிவர்த்தியான ஒரு விஷயம் நரசிம்மரோட இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நற்பலனை கிடைக்கும். நன்றி, வணக்கம். இதை செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பண்ண மாட்டேன்றீங்க, திரும்பி திரும்பி ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். உங்களோட லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு இதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவும் வந்து நான் போடுறதுக்கு அந்த போடுற எஃபர்ட்ஸுக்கான ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தர ஒரு அவார்டு, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு ஷேரும் வந்து எனக்கு கிடைக்கிற ஒரு அவார்டு. அந்த அவார்டை தயவு செஞ்சு உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். பிடிக்கலன்னா தயவு செஞ்சு டிஸ்லைக்காவது பண்ணிவிடுங்க. டிஸ்லைக்காவது பண்ணுங்கள், கமெண்ட்டில் திட்ட கூட திட்டுங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏதோ ஒன்று பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.